இந்த வாரத்தை பொறுத்தவரை ஒரு பெரிய சண்டையில தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. சபரியை பொறுத்தவரை பாரு மூஞ்ச அடிச்சு உடச்சு ஒரு ஓரமா உட்கார வச்சிருக்காரு. என்னடா ஸ்டார்டிங்கே இப்படி இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த வாரத்தை பொறுத்தவரை செம ஃபன்னா அல்டிமேட்டா போகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா இன்னைக்கான முதல் promo இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த promo ல என்ன காட்டுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கா ராஜாங்கம் டாஸ்கா கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தவரை ஆறாவது சீசன்ல இருக்கட்டும் எட்டாவது சீசன்ல இருக்கட்டும் வேற லெவல்ல இருந்துச்சு. ஆனா இந்த சீசன்ல என்ன பண்ண போறானுங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். ஆமாங்க, பொம்மை டாஸ்கா இருக்கட்டும் ஃபேக்டரி டாஸ்கா இருக்கட்டும் இந்த சீசனை பொறுத்தளவுல ரொம்பவே மொக்கையா தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல செம அல்டிமேட் காம்போவா தான் உண்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இரண்டு ராஜாங்கமா Bigg Boss வீடு பிரியுது. ஒரு ராஜாங்கத்தை பொறுத்தவரை கானா ராஜாங்கம் அப்படின்னையும் இன்னொரு ராஜாங்கத்தை பொறுத்தவரை தர்பீஸ் ராஜாங்கம் அப்படிங்கிற மாதிரி மாறுது. நம்ம எல்லாருக்குமே திவாகர், வினோத் இவங்களோட காமெடி செக்ஷன் ரொம்பவே பிடிக்கும். அல்டிமேட் காம்போவா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த காம்போவை மனசுல வச்சுதான் இந்த சீசனோட கிரியேட்டிவ் டீம் வந்து இந்த டாஸ்கே கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில வீடு இரண்டு ராஜாங்கமா பிரியுது. இதுல கானா சாம்ராஜ்யத்துல ரம்யா, கெமி, திவ்யா, கமருதீன், வினோத், அமித், விக்ரம், பிரஜின் இந்த எட்டு பேருமே இருக்கிறாங்க. ராஜாவா வினோத் இருக்கிறாரு. வினோத்தை பொறுத்தவரை சும்மாவே எல்லாரையும் போட்டு கலாய்ச்சி தள்ளுவாரு. இந்த வாரத்தை பொறுத்தவரை அவர் தான் இந்த ராஜாங்கத்தோட ராஜாவாவே இருக்க போறாரு. என்னெல்லாம் அக்க போற பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். அதே நேரத்துல தர்பி சாம்ராஜ்யத்துல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா திவாகர், சபரி, எஃப்ஜே, கனி, வியானா, அரோரா, பாரு, சாண்ட்ரா இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. என்னடா இதெல்லாம் பார்க்கும்போது அன்பு கேங்ல இருக்கிற கிட்டத்தட்ட எல்லாரையுமே ஒரே குரூப்ல போட்டிருக்கீங்க. சபரி, கனி, எஃப்ஜே பொறுத்தவரை வேற லெவல்ல கேம் ஆடுவாங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆமாங்க, இவங்களை பொறுத்தவரை டாஸ்க்குக்காக விளையாட மாட்டாங்க. எஃப்ஜே பொறுத்தவரை அவரா ஒரு ரோல் எடுத்துக்கிட்டு இந்த டாஸ்க்கை எந்த அளவு சொதப்ப முடியுமோ அந்த அளவு சொதப்புவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. எல்லா டாஸ்க்லயும் அவர் அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. போன வாரம் கூட அதனாலதான் எஃப்ஜே விஜேஎஸ் வந்து கதற விட்டுட்டு இருந்தாரு. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல செம ஃபன்னா அல்டிமேட்டா போகும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல இவ்வளவு நாள் அன்பு கேங் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேங் தான் இருந்துச்சு. ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல ரெண்டு அணியா Bigg Boss வீடு பிரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அன்பு கேங்கை பொறுத்தளவுல எப்பவும் இருக்கிற போட்டியாளர்கள் தாங்க. அதாவது கனி வந்து ராஜமாதாவா இருக்கிறாங்க, தளபதியா சபரி, தம்பியா எஃப்ஜே, தங்கையா ரம்யா, நண்பனா விக்ரம், இந்த அஞ்சு பேருமே அன்பு கேங்ல இருக்கிறாங்க. இன்னொரு சைடு உருவாகி இருக்கிற குரூப்பை பொறுத்தளவுல செம ஸ்ட்ராங்கான குரூப் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த அன்பு கேங்க பாரு ஒரு ஆள் தனியா நின்னு கதற விட்டுட்டு இருப்பாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா ஒட்டு மொத்தமா எல்லா ரவுடி கும்பலும் ஒரே டீம்ல சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, கமருதீன், திவாகர், பாரு, சாண்ட்ரா, பிரஜின், திவ்யா இந்த ஆறு பேருமே ஓரணியா இருந்து எதிரணியை கதற விடணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. உண்மையாவே நேற்று ராத்திரி இதெல்லாம் பார்க்கும்போது இந்த வாரம் ரொம்பவே ஃபயரா போகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆமாங்க, பிரஜினை பொறுத்தவரை ஒரு பொண்ணா இருக்கிற பார்வை சபரி போட்டு இந்த துவ துவைக்கிறான். இனி ஒரு டாஸ்க் வரட்டும், நானா இருக்கட்டும் கமருதீனா இருக்கட்டும், அன்பு கேங்ல இருக்கிற எல்லாருமே போட்டு பொளக்குறோம், டாஸ்க்ல தான் அடிச்சோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம் அப்படிங்கிற அளவுக்கு செம ஃபயரா இருந்தாங்க. அந்த ஃபயர்ல தண்ணி ஊத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த டாஸ்கை கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆமாங்க, நேத்து சபரி நடந்துகிட்ட விதத்துக்கு கண்டிப்பா சபரிக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்கள் இருந்துச்சு.
அந்த கருத்துக்கள்லாம் ஆஃப் ஆகணும் அப்படின்னா சண்டை வேண்டாம்ப்பா, சமாதானம் தான் தேவை அப்படிங்கிற அளவுக்கு செம ஃபன்னா ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த ஃபன் டாஸ்க்கை செம ஃபன்னா கொண்டு போக போறாங்களா, இல்லைன்னா இந்த டாஸ்க்லையும் ஈகோவால டாஸ்க்கை கெடுக்க போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல வினோத் திவாகர் இந்த ரெண்டு பேர் காம்போவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே நேத்து கேப்டன்சி டாஸ்க்ல பாரு திவாகர் இந்த ரெண்டு பேர்ல யார் பண்ணது சரின்னு நீங்க நினைக்கிறீங்க, யார் மேல தவறு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.